அனைவருக்கும் வணக்கம். மே இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு செய்தி நடக்குது. அது இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிறைய மாற்றங்களையும் புரட்சிகளையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த நாள் என்ன நாளாக இருந்தது அப்படின்றத இன்னைக்கு பார்க்க இருக்கோம். அதே போல பெரியாரை தொடர்ந்து இவர் வந்து தமிழர்களுடைய துரோகி, தமிழினத்தினுடைய துரோகி, தமிழ் மொழிக்கு பெரியார் ஒண்ணுமே செய்யல அப்படின்ற விமர்சனங்களையும் பொய் குற்றச்சாட்டுகளையும் வாட்ஸ்அப் வதந்திகளையும் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. உண்மையாகவே பெரியார் தமிழர்களுடைய விரோதியா? தமிழர்களுக்காக பெரியார் எதுவுமே செய்யலையா? அப்ப இந்த மே இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சும் பெரியார் தமிழர்களுடைய விரோதியா அப்படின்றதுக்கான பதிலாக அந்த நாள் அமைந்திருக்கு. இது ரெண்டு பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் விட நம்மால் எல்லா கருத்தையும் பேச முடியுது. உங்களுக்கு என்ன கருத்து தோணுதோ அது என்ன கருத்தாக வேணா இருக்கலாம். உங்களுக்கு பிடித்த கருத்துக்களை, உங்களுக்கு பிடித்த உணவை பற்றிய கருத்தோ, உடையை பற்றிய கருத்தோ, உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை பற்றிய கருத்தோ, காதலை பற்றிய கருத்தோ, திருமணத்தை பற்றிய கருத்தோ, எதுவாக இருந்தாலும் நீங்க பேசலாம் அப்படின்ற ஒரு ஸ்பேஸை வந்து வட இந்திய மாநிலங்கள்ல ஏற்படுத்த முடியல. அது தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இதனுடைய காரணம் என்ன? ரெண்டாவது, நார்மலா யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்க போய் இப்படி மதவாத பிரச்சனை நிறைய நடந்துகிட்டு இருக்கு வட இந்தியால, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா, எதுக்கு சும்மா மனுஷங்களை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்கக்கூடிய மனநிலை தமிழ்நாட்டில் இருக்கும். நீங்க ரேண்டமா தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு ஏதாவது மிகப்பெரிய ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பிரச்சனையை சொல்லி அதுக்கு எதிராக பெரியார் வந்து நம்மளுக்கு ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு சொன்னா கூட, அவங்க பிற்போக்குவாதியா இருந்தாலும், அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும், அவங்களுக்கு மத நம்பிக்கை இருந்தாலும், பெரியாரை பத்தி ஏன் தப்பா பேசுற என்று கேட்கக்கூடிய மனநிலை தமிழ்நாட்டில் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா திருப்பத்தூர்ல பெரியாருடைய சிலையை வந்து அவமதிக்கிறாங்க, காவி சாயம் பூசுறாங்க, பெரியாருடைய சிலையை இடிக்கிறாங்க. அந்த இடத்துல கருப்பு சட்டை போட்டவங்க போய் நிக்கிறதுக்கு முன்னாடி யார் நிக்கிறாங்கன்னு கேட்டா, பட்டை கொட்டை கழுத்து நிறைய மாலை போட்டுட்டு காவி உடையோட ஒருத்தர் நிக்கிறார். அவரை பார்க்கறதுக்கே ஒரு சாமியார் தோற்றத்துல இருக்காரு. செய்தியாளர்கள் பேட்டி எடுக்கிறாங்க, நீங்க ஏன் வந்து நிக்கிறீங்க இவருடைய சிலைக்காக அப்படின்னு. இப்போ அவர் சொல்றாரு, இன்னைக்கு என் பையன் ஃபாரின்ல படிக்கிறாரு, அதுக்கு காரணம் இந்த சிலை தான், இந்த ஐயா தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, மத நம்பிக்கை இருந்தாலும் சரி, மூட நம்பிக்கை பின்பற்றக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பெரியார் அப்படின்ற ஒரு வார்த்தை ஏன் போய் சேர்ந்திருக்கு? அப்ப அவர் தமிழர்களுக்கு என்ன துரோகம் செஞ்சாருன்னு இதுக்கு பிறகும் பேசுறாங்க. இவங்கெல்லாம் அவரை நம்புகிற போது கூட தமிழர் தமிழர்களுக்கான விரோதியா பெரியாரை ஏன் கட்டமைக்கிறாங்க? இந்த கேள்விக்கான பதிலை ரொம்ப சுருக்கமா நம்ம சொல்லணும்னா, பெரியார் ஆரம்பித்த பத்திரிகைகளாக இருக்கட்டும், பெரியார் ஆரம்பித்த புதிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அன்றைக்கு சமஸ்கிருதம் கோலோச்சி இருந்த ஒரு நாட்டில் எல்லாமே சமஸ்கிருதமயம், வணக்கம் அப்படின்ற சொல் கூட இல்லாத காலகட்டத்தில், மக்களை பார்த்து மக்களுக்கு புரிகிற மொழியில கூட பேசாத காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மே ரெண்டில் பெரியார் ஒரு தினசரி பத்திரிகை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு குடி அரசுன்னு பேர் வைக்கிறாரு. அப்போ இந்த குடி அரசு அப்படின்றது ஒரு தமிழ் பெயரில் தமிழர்களுக்கான பத்திரிகையை தொடங்கணும் அப்படின்றது பெரியாருடைய நீண்ட நாள் கனவாக இருக்கு. குடியரசு மட்டும்தான் பெரியார் இந்த பேர்ல தொடங்கினாரானா இல்லை. விடுதலை, உண்மை, புரட்சி இந்த பெயர்கள் எல்லாமே சுத்தமான தமிழ் பெயர்களை தாண்டி தாங்கிய பெயர்களாக இருக்கு. அப்ப மக்களுடைய மனதில் ஒரு தமிழ் உணர்வை மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கு எது தேவைன்ற உணர்வையும் ஏற்படுத்தினதா இருக்கு. இப்ப எங்க பெரியாரை வந்து நம்ம தமிழர் விரோதியா கட்டமைப்பதற்கு ஆரிய தமிழ் தேசியவாதிகள் முயற்சி பண்றாங்கன்னு பார்க்கணும். இப்போ உங்களுக்கு இந்த வார்த்தை புதுசா இருக்கும், அதென்ன ஆரிய தமிழ் தேசியவாதிகள்? இன்னைக்கு ரெண்டு தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க. ஒன்று திரா திராவிட தமிழ் தேசியவாதிகள், இன்னொன்று ஆரிய தமிழ் தேசியவாதிகள். இந்த திராவிட தமிழ் தேசியவாதிகள் அப்படின்றவங்க பெரியாரை மறைச்சோ பெரியாரை விளக்கிட்டோ அவங்களால தமிழ் தேசியம் பேச முடியாது. தமிழர், தமிழ்மொழி, தமிழர் நலன் அப்படின்னா இதற்கான அடிப்படையை இந்த மண்ணில் ஏற்படுத்திய பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே ஆரிய தமிழ் தேசியவாதிகள் தான். அவங்களுடைய வாயிலிருந்து பார்ப்பனர்களை பற்றி ஒரு திட்டுறதோ, பார்ப்பனர்களுடைய செயல்களை கண்டிக்கவோ, பார்ப்பனர்கள் எவ்வளவு கேவலமா நம்மளை நடத்துனாங்கன்னு பேசுற வார்த்தையோ அவங்க வாயில வராது. அப்ப பெரியார் எதையெல்லாம் இந்த மண்ணில் மாற்றி இருக்கிறார்? தமிழர்களுக்காக பெரியார் என்ன செஞ்சிருக்காரு? இன்னும் நம்ம லிட்ரலா சொல்லணும்னா திராவிடம் என்ன கிழிச்சுது அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அது பெரியார் வந்து அவரே சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல. அந்த வார்த்தைகளை நம்ம அப்படியே பார்த்தோம்னா பெரியார் திட்டாதவங்க யாருமே இல்லை, பெரியார் கண்டிக்காதவங்க யாருமே கிடையாது. பெரியார் யாரை இது வரைக்கும் கண்டிச்சதில்லை அப்படின்னு நம்ம பட்டியலிட்டோம்னா யாருமே இல்லை இந்த மண்ணில். அப்ப பெரியார் யாரையெல்லாம் கண்டிக்கிறாருன்னு அவரே எழுதுறாரு. பொதுவாக நமது பிரசங்கத்தினாலும் நம் குடியரசினாலும் நான் செய்து வந்த பிரச்சாரத்தில் அரசியல் இயக்கங்கள் என்பவற்றை கண்டித்தேன், அரசியல் தலைவர் என்பவர்களை கண்டித்தேன், மதம் என்பதை கண்டித்தேன், மத தலைவர்கள் என்பவர்களை கண்டித்தேன், மதச்சனகம் என்பவற்றை கண்டித்தேன், குருக்கள் என்பவர்களை கண்டித்திருக்கேன், கோயில் என்பதை கண்டித்திருக்கின்றேன், சாமி, வேதம், சாத்திரம், புதா புராணம், பார்ப்பனியம், ஜாதி, அரசாங்கம், உத்தியோகம், நீதிஸ்தலம், நியாயாதிபதி, நிர்வாகம், ஜனப்பிரதிநிதித்துவம் என்பதை கண்டித்திருக்கின்றேன். ஐயா தனித்தனியா எழுதுறாரு. இதை எழுதிட்டு சொல்றாரு, தேர்தல் என்பதை கண்டித்திருக்கிறேன், கல்வி என்பதை கண்டித்திருக்கின்றேன், சுயராஜ்யம் என்பதை கண்டித்திருக்கின்றேன், ஸ்ரீமான்கள் கல்யாண சுந்தரம், வரதராஜுலு நாயுடு, ராஜகோபாலாச்சாரியார் முதலிய ஒரே துறையில் வேலை செய்து வந்த நண்பர்களையும் கண்டித்திருக்கின்றேன், இன்னும் என்னென்னவற்றையோ யார் யாரையோ கண்டித்திருக்கின்றேன், கோபம் வரும்படி வயதும் இருக்கின்றேன். இப்போ பெரியார் போடுற லிஸ்ட் ரொம்ப பெருசு. இவர் எல்லாத்தையும் கண்டிச்சிருக்காரு. அதுக்கு அவரே ரீசன் சொல்றாரு, எதை கண்டித்திருக்கின்றேன், எதை கண்டிக்கவில்லை என்பது எனக்கு ஞாபகத்திற்கு வரமாட்டேன் என்கின்றது. இன்னமும் ஏதாவது எழுதலாம் என்று பேனாவை எடுத்தாலும் பேசலாம் என்று வாயை திறந்தாலும் கண்டிக்கவும் வையவும் துக்கப்படவுமான நிலைமை ஏற்படு ஏற்படுகின்றதை ஒழிய வேறில்லை. கண்டிக்கத்தகாத இயக்கமோ திட்டமோ அபிப்பிராயமோ என் கண்களுக்கு படமாட்டேன் என்கிறது. இதை எப்ப பெரியார் எழுதுனாருன்னா ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நமது பத்திரிகை அப்படின்னு தலைப்பிட்டு குடியரசுல எழுதுறாரு. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு ரெண்டு வார்த்தை, பார்க்கக்கூடியவர்கள் தமிழ் தேசியவாதிகளாக இருக்கலாம், திராவிடர் இயக்க எதிர்ப்பாளர்களாக இருக்கலாம், பெரியார்ன்ற வார்த்தையை பிடிக்காதவங்களா கூட இருக்கலாம். அப்ப ஐயா எல்லாத்தையுமே கண்டிக்கிறாரு, எதிர்க்கிறாரு, திட்டுறாரு. திட்டுறதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, இன்னமும் நான் எழுதணும்னு நினைச்சா கூட திட்டுற மாதிரி தான் இங்க சம்பவங்கள் நடக்குது, துக்கப்படுற மாதிரி தான் நடக்குது, கண்டிக்கத்தகாத திட்டாம இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இயக்கமோ திட்டமோ அபிப்பிராயமோ என் கண்களுக்கு படமாட்டேன் என்கிறது. எதை பெரியார் திட்டினாரு? அரசியல் இயக்கங்களை, அரசியல் தலைவர்களை, மதத்தை, கடவுளை, புராணங்களை, சாஸ்திரங்களை, கல்வி முறையை, தேர்தல் முறையை, இங்க இருக்கக்கூடிய நிர்வாக முறையை, சட்டங்களை, இதை நீங்க கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த பெரியாரிய பேருரையாளர் புலவர் ராமநாதன் ஐயா சொல்றாரு, பெரியார் திட்டிய விஷயங்களை இருபத்தி ரெண்டா நம்ம கிளாசிஃபை பண்ணலாம், இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டினுடைய மொத்த அரசியலையும் உள்ள வச்சிடலான்றாரு. நீங்க எந்த தலைப்பு எடுத்தீங்கனாலும் இதுக்குள்ளதான் வரும். அப்ப இங்கிருந்த அரசியல் யாருக்கான அரசியலா இருந்துச்சு? பார்ப்பனர்களுக்கான அரசியலா இருந்துச்சு. இங்கிருந்த கல்வி முறை யாருக்கு இருந்தது? பார்ப்பனர்கள் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டில் படித்தவர்களுடைய எண்ணிக்கை ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பார்ப்பனர் அல்லாதவர்கள் எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னு கேட்டா ஒன் பர்சன்டேஜ் தான். அப்ப மிச்ச தொண்ணூத்தொன்பது சதவீதத்தில் எந்த அளவிற்கு பார்ப்பனர்களுடைய ஆட்டம் இருந்திருக்கும்? கல்வி நிலையங்களில் பார்ப்பனர்கள், மருத்துவ நிலையங்களில் பார்ப்பனர்கள், காவல் நிலையத்தில் பார்ப்பனர்கள், அரசியலில் பார்ப்பனர்கள், பத்திரிகை துறையில் பார்ப்பனர்கள், ஹோட்டல் நடத்துனது பார்ப்பனர்கள். இப்ப நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு அடிமை சேவகம் பண்ணிட்டு இருந்தோம், அவங்களுக்கு கூலியாளா வேலை பார்த்துட்டு இருந்தோம், அவர்களுக்கு கீழே அவங்களுக்கான அடிமையாக இருந்தோம். இந்த அடிமைத்தனத்தை எல்லாம் போக்கணும்னு சொன்னா யாரை கண்டிக்கவும் நான் தயங்கல. பெரியார் நினைத்திருந்தால் எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியை போல இருந்திருக்க முடியும். பெரியாருக்கு இருந்த செல்வம், பெரியாருக்கு இருந்த பெயர், பெரியாருக்கு இருந்த வாய்ப்பு, வருடத்திற்கு இருபதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய வணிகத்தை விட்டுட்டு பெரியார் சமூகத்துக்காக வந்தார். இத்தனையும் விட்டுட்டு ஒரு மனிதர் வர்றப்ப இருபத்தொன்பது அரசு பதவியை விடுறாரு, அவருடைய மூன்று முறை முதலமைச்சர் பதவி தேடி வருது விடுறாரு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு வர வேண்டிய தேவை என்ன? ரொம்ப அழகா பெரியாரே சொல்றாரு. குடியரசு பத்திரிகையை மே ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல தொடங்குறப்ப மக்களுக்கு சுயமரியாதையும் சமத்துவமும் சகோதரத்துவமும் அவர்களுக்கு உண்டு பண்ணுவதுதான் என்னுடைய வேலை. அப்ப பெரியார் ஆரம்பித்த குடியரசு மட்டுமல்ல, சுயமரியாதை இயக்கத்துக்கும் இது நூற்றாண்டு விழா. இப்ப இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா அப்படின்றப்ப மே இரண்டையே சுயமரியாதை இயக்க நூற்றாண்டினுடைய தொடக்கமாக நம்ம எடுத்துக்கிறோம்.
ஒரு இயக்கம் ஒரு நூற்று ஆண்டுகளை தாண்டி இருக்கு அப்படின்றதே நமக்கு ஆச்சரியம். நூறாண்டை தாண்டி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய செய்தி உலகத்துக்கே. அப்ப நூறு ஆண்டுகளை தாண்டி இந்த இயக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு அரசு, எங்களுடைய அரசு என்பது பெரியார் வழியில் தான் இருக்கும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக திராவிடர் கழகம் இருக்கு. திராவிடர் கழகத்தின் வழியை தான் நாங்கள் பின்பற்றுறோம்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுதுன்னு சொன்னா, பெரியார் என்ற ஒரு தலைவரை சுற்றி தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் இருக்கு. எந்த அளவிற்கு சுயமரியாதை இயக்கம் வென்றிருக்கு அப்படின்றது ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா புரியும். ஒன்று, எந்த காங்கிரஸ் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கம்யூனல் ஜீவோவை கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்களோ, சமூக நீதிக்கு எதிராக இருந்தாங்களோ, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்தாங்களோ, இந்த காரணத்துக்காக எந்த பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறினாரோ அந்த காங்கிரசினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி சொல்றாரு, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதும் அமல்படுத்துவதும் தான் எங்க வேலை. ரெண்டாவது, எந்த சேரன்மாதேவி குருகுல போராட்டம் திருநெல்வேலியில நடந்துச்சோ அதே திருநெல்வேலியில ராகுல் காந்தி வந்து சொல்றாரு, பெரியாரை இந்தியா முழுமைக்கும் கொண்டு செல்வதுதான் எங்களுடைய வேலை. அப்ப பெரியாருடைய கொள்கையும் பெரியாருடைய உணர்வும் பெரியாருடைய தமிழர் நலனும் பெரியாருடைய மனிதநேயமும் நூறு சதவீதம் சரியானதாக இருந்ததால் தான் நூற்றாண்டை கடந்து இன்றைக்கு பெரியார் இந்தியா முழுவதும் பரவ இருக்கிறார், உலகமயமாகிக் கொண்டிருக்கிறார். அப்ப பெரியார் என்ற அந்த ஒரு தலைவரை சுற்றி என்ன இருக்கு? சுத்தி சுத்தி நீங்க பெரியாரை பார்த்தாலும் அஞ்சு விஷயம்தான். ஒன்னு, பகுத்தறிவு, சுயமரியாதை, சமத்துவம், சகோதரத்துவம், மனிதநேயம். இந்த ஐந்தும் இந்த ஐந்து சொற்களும் மனித இனத்தில் இருக்கின்ற வரை பெரியார் கண்ட சுயமரியாதை இயக்கம் வாழும். பெரியார் கண்ட சுயமரியாதை இயக்கத்தை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள குடியரசு என்ற அந்த பத்திரிகையின் வாயிலாக வரக்கூடிய தொகுதிகளை திராவிடர் கழகம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளாக வெளியிட்டிருக்காங்க. வாய்ப்பு இருக்கக்கூடியவர் வாங்கி படித்து அந்த செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும். வாட்ஸ்அப் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா வரலாற்றை நாம் படிக்க வேண்டும். வரலாற்றை தொடர்ந்து படிப்போம். சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவை தாருங்கள். நன்றி.